நம்ம பர்கூர்ல நவராத்திரி விழாவின் 9வது நாளான இன்று சிறப்பு அபிஷேகம், பூஜைகள் மற்றும் குத்துவிளக்கு பூஜை வழக்கம் போல ரொம்பவே கிராண்டா நடந்ததுங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பர்கூர் ஐயப்பன் ஆலயத்தில் நவராத்திரி விழாவானது 9ஆம் நாளாக இன்று மிக சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. காலையில் அபிஷேகம் சிறப்பாக பண்ணி இன்னைக்கு வந்து காமாட்சி அம்மன் அலங்காரம் செஞ்சு குத்துவிளக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கோம். எப்பயும் வந்து சஹஸ்ரநாம ஸ்தோத்திரமாக சொல்லி நம்ம பாராயணம் பண்ணுவோம். இன்னைக்கு குத்துவிளக்கு அலங்காரம் பண்ணி குத்துவிளக்குக்கு சஹஸ்ரநாமாவளி குங்கும அர்ச்சனையாக 4 மகாமேரு வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் பண்ணியிருக்கோம். அந்த அம்பாள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம், ஊதுவத்தி எரிவதினால் உள்ளத்திலும் ஒரு வாசம். அம்மா நீ அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம், அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம், அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம்.